Part one எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்துட்டு ஜீப்பில் ட்ரக் பண்ணி அப்படியே ஃபாஸ்ட்டாக ஒரு இடத்துல ஒரு பங்களால வந்துட்டோம்.
அதுவும் அந்த ஸ்பாட் தெரியுது பார்த்தீங்களா? அங்கே தான் வந்து இந்த கூடை மேலே கூட வச்சு அந்த பாட்டு எடுத்தாங்க இல்லைங்களா? அந்த ஓ அந்த ஸ்பாட் தான் அது. முட்டை குழம்பு, ரைஸு. யார் நீ தான் செஞ்ச?
ஆமா.
நீ அங்கேருந்து தப்பிச்சு இங்கே வந்து உங்ககிட்ட தான் சாப்பிட வேண்டியதாக இருக்குது.
சரி, சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்க.
ஆ ஐயோ ஐயோ. ஈவினிங் டைம் ஒரு சாயெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே ஒரு சூப்பரான இடத்துக்கு போக போகிறோம்.
யாருமே சுற்றி கிடையாது. ஈவினிங் ஆனால் எங்களை எங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு இடம் இருக்குங்க. சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் பார்த்தா மிரண்டுருவீங்க. அப்படி ஒரு இடம். அதுவும் நம்ம இந்த வில்லால ஸ்டே பண்ணுறவங்களுக்கு மட்டும் சொந்தமான ஒரு மலை. வாங்க அந்த இடத்துக்கு போகலாம். அதுதான் இப்ப இங்க இருந்து பார்க்கும்போது தெரியாது, அப்படியே மேல வாங்களே தெரியும். வாங்க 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 வாங்க. இந்த இடத்துக்கு இன்னொரு இது இருக்குல்ல வாவே, கொடுங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆமாம், இந்த இந்த மரத்தை பார்த்து என்ன சாங்குன்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லலாம் இல்லையா?
ஆ, இந்த மரத்தை பார்த்துட்டு நீங்க சொல்லுங்க எந்த சாங் இங்க வச்சு எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு.
இதோ இந்த மரம் தான்.
ம்,
இந்த மரம், அப்புறம் அந்த பின்னாடி காமிச்சிடும் அந்த மரம், அதான் அந்த மரம்.
சீரியஸ்லிங்க, டீ குடிச்சிட்டு அப்படியே சும்மா நடந்து வந்து இங்க உட்காந்தா நாங்கள் எட்டு மணி மாதிரி தான் திருப்பி அங்கே போவோம். ஒன்றும் பண்றது இல்லை. இந்த ஒரு குட்டி வீடு இருக்கு, அந்த வீட்டுக்குள்ள யாருமே கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம சுத்தி இருக்கிற பதினாறு ஏக்கரையிலையுமே யா ம்
சிக்ஸ்டீன் ஏக்கர்ஸ் இந்த ப்ராப்பர்ட்டி. அதில் ஒரே ஒரு பங்களா.
ஆ
இது வந்து ஏன் எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, நேற்று ஒரு ஷூட் நடந்துச்சு. ஸோ அந்த ஷூட்டுக்கு
பதினாறு ஏக்கரையில வந்துட்டு நம்ம மட்டும்தான் இருப்போம், ஓகேங்களா? அந்த பதினாறு ஏக்கரையில தான் இந்த பங்களாவ் இருக்கு. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா நேத்து ஒரு ஷூட்டிங் நடந்துச்சு. ஸோ அது நாங்க
அதுக்கு வேண்டி அது வந்து ஹீரோ வந்து இந்த வீட்டில் தான் தங்கி இருப்பாரு. அதுக்கு வேண்டி இந்த இது கட்டினாங்க, ரெடிமேடாக கட்டி ஆனால் விட்டுட்டு போயிட்டாங்க. ஷூட் முடிஞ்சிருச்சு, ஃபினிஷ் ஆயிருச்சு. ஸோ அந்த என்ன சாங்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சாங் என்னன்னு ரிவீல் பண்ணிடலாமா?
ஆ இதுதான் நேற்று ஷூட்டிங் எடுத்துட்டு அவங்க போனாங்க. இதே இடத்துல ஷூட் பண்ண சாங் எதுன்னு சொல்லிடுங்க.
இந்த சாங் வந்து கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவள, ஆ விஜய் சேதுபதி சாரும் ஐஸ்வர்யா அவங்களும் நான் அந்த சாங் இருக்கு இல்லைங்களா?
சிங் சிங் ஜங் ஜா.
அப்போ வந்து அவங்க எடுத்துட்டு போறது இதை இந்த பாறைக்கு கீழே தான் அவங்க படுத்துட்டு இருப்பாங்க. இப்படி கீழே குமிஞ்சு ஆ அந்த இந்த இது அவங்க அப்படி போற மாதிரி.
ஓ யாதா, ஓ புற அந்த பாறை மேல குனிஞ்சிருப்பாங்க, இந்த மேல நடந்து போயிருவாங்க.
அங்க ஒருத்தங்க வந்து இப்படி கைய விறகெல்லாம் வச்சு நடந்து போற ஷாட்டு யாரோ அந்த ஷாட்.
ஓ கமா ஆமா ஆமா ஆமா. ஓகே கைஸ், அப்ப வந்து இங்க பாத்துக்கோங்க, கூட மேல கூட வச்சு அந்த சாங் எடுத்த லொகேஷன் நம்ம பார்த்தாச்சு. ஸோ நம்மளோட பங்களா அங்கதான் இருக்கு. ஸோ நம்ம
அது இனி நடக்கணும். வரும்போது தெரியல, இனி எப்படி திருப்பி போறதுன்னு தெரியல.
நம்ம வந்த வழி பாருங்களேன், இந்த பங்களாக்கு நம்ம வந்த வழி.
இதோ இது அடுத்த மலை.
ம் ஓகே, இப்படி இப்படி பிடிங்க.
அது ஆக்சுவலி அடுத்த மலை.
நாங்க ஒரு பாட்டில் தண்ணி எடுத்து இன்னொரு எட்டு ஒன்பது மணி வரைக்கும் இங்கே தான் சில் பண்ணிட்டு பேசிட்டு உட்காந்துருப்போம். ஏம்பா
ஆமாம் ஆமாம். இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்க உங்களுக்கு ஜூம் பண்ணி. அங்கே ஒரு மலையில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு இல்லையா? அங்கே தெரியுதா உனக்கு? உனக்கு கண்டுபிடிச்சிட்ட நீ. அங்கே ஒருத்தவங்க இருக்காங்க.
என்னங்க நின்னுட்டே இருக்கீங்க? போலாமா?
போலாமா? போகிறதுக்கே போகிறதுக்கே மனசு வரல.
என்ன நின்னுட்டே இருக்கீங்க? ஏன்?
அப்படியே சும்மா அப்படியே மூணார் மறைகள்லாம் அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். வியூ பாயிண்ட்ஸ் செமையாக இருக்கு.
செமையா இருக்கு guys. லைக் ஸ்கை, மவுண்டெயின்ஸ்.
எல்லாம்
நாங்க
அப்படி
எப்படி
எங்கள் ஸ்டேக்கே போகிறோம், கிளம்புறோம். தண்ணி பாட்டில் எடுத்துக்கோ போகலாம். ஏய் என்னடி பறிச்சுட்டு இருக்க? என்னது இது?
வாவே, இது என்ன தெரியுமா கைஸ்?
ஆ
இது என்ன தெரியுமா? This is called lemon grass. ஓகேவா? அப்படியே லெமன் லெமனோட ஸ்மெல்.
ஆ நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ
லெமன் ஸ்மெல் அடிக்கிற புல்லு தானே?
ஆமா, லெமன் ஸ்மெல் அடிக்கும். இது நீங்க வந்து கட்டன் சாயா அந்த மாதிரி ஏதாவது செய்யும்போது, லைக் கட்டன் சாயானா டீ, வர டீ, பிளாக் டீ செய்யும்போது செஞ்சதுக்கு அப்புறம் இதை அப்படியே லைட்டா கழுவிட்டு அதுல வெட்டி போட்டுட்டோம்னா அப்படியே லெமன் டீ குடிக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும்.
டீ, பிளாக் டீ. ம் ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா?
இங்க ஃபுல்லாமே லெமன் கிராஸ் தான் பாருங்களேன், அத்தனையுமே லெமன் கிராஸ் தான்.
நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒரு கட்டத்துக்கு மேல அப்படியே இதை அறுத்து அறுத்து போறாங்க. அறுத்துட்டு என்ன ப- பண்றாங்கன்னு எனக்கு தெரியாது. நம்ம போகும்போது கொஞ்சம் அறுத்துட்டு போயிடலாமா?
ம் சரி, நம்ம போகும்போது எடுத்துகிட்டு போயிடலாம்.